அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மனிதனுக்குள் மறைந்து இருக்கும் அளப்பரிய ஆற்றலை. மனிதன் சாதாரணமான பிறவி அல்ல. அவனுக்குள் இருக்கிற சக்தி அவனே இன்னும் முழுமையாக அறியாத ஒன்று. மனிதனாக இருந்த சித்தர்கள் எப்படி அளப்பரிய ஆற்றலை பெற்றார்கள்? அவர்கள் அந்த சக்தியை எப்படி வெளிப்படுத்தினார்கள்? அதேபோல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒளிந்து இருக்கும் அந்த மிகப்பெரிய ஆற்றலை நாம் எப்படி வெளிக்கொண்டு வரலாம் என்பதை இந்த தொகுப்பில் விரிவாகப் பார்ப்போம். குண்டலினி சக்தி என்பது ஒரு அசுர சக்தியைப் போன்றது. அந்த சக்தி உறங்கிக் கொண்டிருக்கும் இடம் மூலாதார சக்கரம். அவள் அடைய வேண்டிய உச்ச சிகரம் சகஸ்ரார சக்கரம். இந்த இரண்டு முனைகளுக்கும் இடையே இருக்கிற சக்கரங்கள்தான் குண்டலினி சக்தி பயணிக்கும் ராஜமார்க்கம். ஒரு பெரிய மரத்தின் அடியில் இருந்து மேலே உள்ள கிளைகளுக்குப் பறந்து சென்று அமரும் ராஜாளி போல இந்த சக்தி சக்கரத்திலிருந்து சக்கரத்துக்கு மேலே மேலே நகர்கிறது என்று ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த ஆன்மீக பயணத்தை இப்போது சற்று நிதானமாக சிந்திப்போம். மூலாதாரம் மற்றும் சுவாதிஷ்டானம் இந்த இரண்டு நிலைகளில் குண்டலினி சக்தி தமோகுணம் நிறைந்ததாக இருக்கும். இந்த நிலையில் அதன் அதிர்வுகள் மனிதனின் உடலையும் மனதையும் உடல் இன்பங்களை நோக்கி ஈர்க்கத் தொடங்குகிறது. அதன் விளைவாகத்தான் மனித இன வளர்ச்சி நிகழ்கிறது. அபானவாயு தூண்டப்பட்டு காம சக்தியாக மாறும்போது நிலமும் நீரும் ஒன்றிணைந்து அக்னி சக்தியாக உடலில் செயல்படுகிறது. மூலாதார சக்கரத்தின் அதிதேவன் பிரம்மா, சுவாதிஷ்டான சக்கரத்தின் அதிபதி மகாவிஷ்ணு. இந்த இரண்டு நிலைகளிலும் குண்டலினி சக்தி செயல்படும்போது மனிதனுக்கு அறிவும் செல்வமும் கிடைக்கிறது. ஆனால் இவை உயர்ந்தவை போல தோன்றினாலும் இவை அனைத்தும் மனிதனை பந்தத்தில் கட்டும் தமோகுணத்தின் வெளிப்பாடுகள் மட்டுமே. இந்த அறிவும் இந்த செல்வமும் மனிதனை பிறப்பற்ற பரம்பொருளிடம் கொண்டு செல்லாது. செல்வம் உடலை வளர்க்கிறது, அறிவு எண்ணங்களை வளர்க்கிறது. ஆனால் உடலையும் எண்ணங்களையும் கடந்த நிலைதான் சுத்த மாயா தத்துவம். அந்த நிலையில்தான் பரம்பொருள் அனுபவமாகிறது. அதனால்தான் குண்டலினி சக்தி கீழ்நிலையிலிருந்து மேல் நோக்கி எழ வேண்டும். அப்படி எழும்பினால்தான் யோக வாழ்க்கையின் முதல் படி நிறைவேறும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள்.
குண்டலினி சக்தி மணிபூரகமும் அநாகதமும் எட்டும்போது அதன் இயல்பு ரஜோகுணமாக மாறுகிறது. இந்த நிலையில் காம இச்சையில் மூழ்கியிருந்த மனம் சற்று நின்று சிந்திக்கத் தொடங்குகிறது. அழிந்து போகும் இந்த உடலுக்கான ஆசை என்றைக்கும் நிலைக்கும் ஆனந்தத்தைத் தருமா? வயது முதிரும்போது இந்த உடல் இன்பங்கள் நமக்கு துணை நிற்குமா? இந்த கேள்விகள் மனதுக்குள் எழுகின்றன. இன்ப வேட்கை மெல்ல மெல்ல குறைகிறது. இறை சிந்தனை அமைதியாக தலைதூக்குகிறது. புலன்களால் அனுபவிக்கும் ஆனந்தம் நிலைத்ததல்ல. நீர்க்குமிழி போல ஒரு கணத்தில் அது மறைந்துவிடும். கடிவாளமில்லாத குதிரை போல ஆசைகளால் ஊடிய மனம் இறுதியில் இறை எல்லையில் வந்து நிற்கிறது. இந்த நிலையில் செய்யப்படும் தியானத்தில் தெய்வீக ஒலிகளும் ஒலி வடிவங்களும் அனுபவமாகின்றன. மூலவாயு வாசியாக மாறி மேல்நோக்கி உயர முயல்கிறது. மணிபூரகச் சக்கரத்தை ருத்திரன் ஆள்கிறார். அநாகத சக்கரத்தை மகேசன் கட்டுப்படுத்துகிறார். இந்த நிலைகளில் நெருப்பும் காற்றும் தத்துவங்களாக விளங்குகின்றன. ஆனால் இந்த இடங்களில் செயல்படும் குண்டலினி சக்தி சிறிய கவனக்குறைவால் கூட மீண்டும் கீழ்நிலைக்கு வீழ்ந்துவிடலாம். அதனால்தான் இந்த நிலையில் சத்தியம், திட நம்பிக்கை, தொடர்ந்த முயற்சி மிக மிக அவசியம் என்று ஞானிகள் வலியுறுத்துகிறார்கள். விசுத்தி மற்றும் ஆக்ஞா சக்கரங்களை குண்டலினி சக்தி அடையும் போது அது ஆகாய தத்துவத்தில் நிலை பெறுகிறது. ஆக்ஞா மனத்தின் உச்சி. அங்கு சதாசிவ தத்துவம் விளங்குகிறது. விசுத்தியில் உடல் பற்றுதல் முற்றிலும் விலகுகிறது. உருவமற்ற அருவ அனுபவத்தை நோக்கி தியானம் மேலே மேலே நகர்கிறது. இதுவரை தன்னை உடலாக எண்ணிய மனிதன் இப்போது தன்னை ஒளியாக உணர்கிறான். எங்கும் ஞான ஒளியே நிறைந்திருப்பதை அவன் அனுபவிக்கிறான். தமோ ரஜோ குணங்கள் ஒடுங்கி சத்வ குணம் மேலோங்குகிறது. அந்த சத்வ நிலைதான் ஆத்மாவுக்கு பேரானந்தத்தை அளிக்கிறது. இறுதியில் நடராஜ தத்துவத்தை உணர்ந்து இறைவனின் திருவடிகளில் மனம் அமைதி பெறுகிறது. ஓம் நமச்சிவாய. நன்றி.